அவங்களை இன்னொருத்தர்கிட்ட ஒப்பு கொடுப்பார். சரிங்களா? இன்னொருத்தர் கிட்ட ஒப்பு கொடுப்பார். மறுபடியும் மக்கள் நோக்கி கூப்பிடுவாங்க. மறுபடியும் ஆண்டவர் வந்து அவங்கள விடுதலை பண்ணுவார், ஒரு நியாயாதிபதியின் மூலமாக பண்ணுவார். அந்த நியாயாதிபதி இருக்கிற வரைக்கும் நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த நியாயாதிபதி இருக்கிற வரைக்கும் அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க பழைய மாதிரி ஆயிடுவாங்க. சோ இப்படிதான் வந்து நியாயாதிபதிகள்ல நம்ம படிச்சுட்டே வர ஒவ்வொரு அதிகாரத்திலையும் அப்படியே தான் இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம ஒரு 6வது அதிகாரம் வரும்போது யார் வராங்க அப்படின்னா கிதியோன் வரார். சோ கிதியோன்னோடனே நமக்கு நிறைய காரணம் நேரம் மைண்ட்ல ஓடி இருக்கும். கிதியோன் பத்தி நம்ம நல்லா தெரியும். அடையாளம் கேட்பாரு, கடவுளுக்கு சமைச்சு கொடுத்தாரு, அப்புறம் எப்படி மீதியானியர்கள் கிட்ட அவர் வெற்றி பெற்றாரு, இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். பட் அந்த கதைக்குள்ளாக ஒரு சில பாடங்களை நம்ம கத்துக்க போறோம். சரி, இந்த இஸ்ரவேல் மக்கள் வந்து நல்லா இருந்தாங்க. மீண்டும் தவறி போகும்போது யார்கிட்ட ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்காங்கன்னா மீதியானியர்கள் கிட்ட ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த மீதியானியர்கள் இஸ்ரவேல் மக்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களுடைய விளைச்சல்கள்லாம் இருக்கும்ல, அறுவடை பண்ணுவாங்கல்ல, விவசாயம் செஞ்சிருப்பாங்கல்ல, அதை போய் தாக்கி அதை ஒண்ணும் இல்லாம ஆக்கி இவங்களை அப்படி ஒடுக்குவாங்க. வேலைகள் நிமித்தம் இவங்களை ஒடுக்குவாங்க. இப்படி இருக்கும்போது இஸ்ரவேல் மக்கள் தங்குறதுக்கு கூட இடம் இல்லாம குகைகள்ல போய் குகைகள்ல போய் அவங்க தங்குவாங்க. கெபிகள்லையும் இன்னும் அங்க இருக்கிற மலைகள்லையும் போய் தங்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய எந்த விளைச்சலுக்கான எந்த விஷயமும் பாதுகாக்கப்பட முடியாத அளவுக்கு மீதியானியர்கள் அவங்களை ஒடுக்கிட்டு இருந்தாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட வருஷமா அப்படியே போயிட்டு இருக்கும்போது, ஒரு 7 வருஷம் சரிங்களா, அப்படியே போயிட்டு இருக்கும்போது கம்மியான வருஷம் தான், ஆனா ஒடுக்குதல் அதிகமா இருந்துச்சு. அப்போ ஒரு தடவை என்ன பண்றாங்க அப்படின்னா, கிதியோன் வந்து இந்த மக்களுக்காக பயந்து இருக்கிற கொஞ்சம் விளைச்சல்ல வந்த ஒரு சில தானியத்தை அங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு பக்கத்துல இருந்து போரடிச்சிட்டு இருக்காரு. அப்படி போரடிச்சிட்டு இருக்கும்போது இவர் வந்து ஆண்டவர் சந்திக்கிறார். அங்க இருக்கிற கல்வாரி மரத்தின் கீழே ஆண்டவர் இவரை சந்திக்கிறார். அப்ப ஆண்டவர் சந்திச்சு இவர்கிட்ட பேசணும்னு இவர் நிறைய ஆண்டவர்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்றாரு. ஆனா நாங்க ஆண்டவருடைய பிள்ளைன்னா நாங்க ஏன் இப்படி இருக்கிறோம், எங்களை விடுவிக்கிறதுக்கு யாருமே இல்ல அப்படின்னு சொல்லி இவர் நிறைய ஆண்டவர்கிட்ட கொஸ்டின் பண்றார், ஆர்கியூமெண்ட் பண்றார். நிறைய நேரம் வந்து ரொம்ப விதண்டா விதமாக ஆண்டவர்கிட்ட ஆர்கியூ பண்றது தப்புதான் சரிங்களா. ஆனா ஆண்டவர்கிட்ட ஆர்கியூ பண்ணலாம். ஏன் ஏசப்பா எனக்கு இப்படி நடக்குது, நான் நல்லா தானே இது பண்ணேன், ஆனா எனக்கே இது கெடுதலா முடிஞ்சிச்சு அப்படிலாம் நம்ம கேட்கலாம். அது ஒண்ணும் தப்பு கிடையாது. எதை வச்சு நான் சொல்றேன், இதுக்கு ஆதாரம் இருக்கான்னா ஆண்டவரே நம்மளை கூப்பிடுறாரு, வழக்காடுவோம் வாருங்கள் அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்ப ஆண்டவர்கிட்ட நம்ம இப்படி கேள்வி கேட்கலாம், விதண்டா விதமா நான் உங்களுக்கு இதை பண்ணிருக்கேன், எனக்கு ஏன் இதை பண்ணல அப்படின்ற ஒரு ஒரு சுய பெருமையினால கடவுள்கிட்ட அப்படி பேசக்கூடாது. நம்மளை ஹம்பிள் பண்ணி காட் கிட்ட நம்ம கொஸ்டின் பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். தாவீது நிறைய தடவை ஆண்டவர்கிட்ட அந்த மாதிரி பண்ணிருக்கிறாரு, பதிலும் பெற்றிருக்கிறாரு. ஆண்டவர்கிட்ட தன்னோட இருதயத்துல இருக்கிறத ஊத்தி இருக்கிறாரு. சோ ஆண்டவர்கிட்ட அப்படிதான் அந்த ஒரு மனப்பாங்குல தான் கிதியோன் இந்த இடத்துல கொஸ்டின் பண்றாரு. எங்களை யாரு விடுவிப்பா, நாங்க இப்படி இருக்கோம், எங்க நிலைமையை பார்த்தா எப்படி இருக்கு நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. ஆனா ஆண்டவர் அவருக்கு பொறுமையா பதில் கொடுத்து அவருக்கு நான் தான் அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்தி இப்ப கிதியோன் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆக்சுவலா கிதியோன் வந்து ஃபர்ஸ்ட் பயந்த சுவாபம் மாதிரிதான் தெரியுறாரு. பட் கிதியோனோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன தெரியுமா? அவங்க அப்பாவும் அவங்களுடைய அப்பா குடும்பத்தாரும் கூட விக்கிரகத்தை வணங்கினாங்க. ஒரு தோப்பு வச்சிருந்தாங்க. அந்த தோப்புல இருந்த விக்கிரகத்தை போய் இவர் என்ன பண்றாருன்னா இடிச்சு அதை தரமட்டமாக்குறாரு. ஸோ the next day எல்லாரும் பார்க்கும்போது அது வெட்ட வெளிச்சமா தெரியுது, இது யாரோ பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு. அது கிதியோன் தான்றது மக்களுக்கும் தெரிஞ்சிருது. அப்போ கிதியோனை காப்பாத்துறதுக்கு ஆண்டவர் அவங்க அப்பாவையே அந்த இடத்துல வச்சிருந்தார். ஓகே, இது வந்து ஒரு கதை. பட் இதுல நமக்கு என்ன பாடம் அப்படின்னா, கிதியோனை ஆண்டவர் ஏன் சூஸ் பண்ணிருக்காருன்னா, மீதியானர்கள் கிட்ட இருந்து இஸ்ரவேல் மக்களை காப்பாத்தணுன்றதுக்காக தான். சரிங்களா? அப்போ ஒரு மனுஷன் ஆசீர்வாதத்தை கடவுளிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் முதலாவதாக அவனுக்குள்ளிருந்தும் அவன் கிட்ட இருந்தும் அவனை சுற்றி இருக்கக்கூடிய விக்கிரகங்களை அவன்கிட்ட இருந்து எடுத்து போடணும். சரிங்களா? அப்பதான் கடவுளோட பிளெஸ்ஸிங்க ரிசீவ் பண்ண முடியும். அப்போ என்னென்ன விக்கிரகம் நம்ம இருதயத்துல கடவுள் நம்மளை ஆசீர்வதிக்காதபடிக்கு ஏன் இருதயத்துல என்ன விக்கிரகம் இருக்கோ அதை நான் என்ன பண்ணணும், எடுத்து போடணும். நிறைய நேரம் நமக்கு விக்கிரகம்னா எதுக்குன்னே தெரியல, அப்படிதானே? நிறைய நேரம் நமக்கு என்ன தெரியுதுல, விக்கிரகம்னா எதுன்னு தெரியல. நம்மளை பொறுத்த வரைக்கும் விக்கிரகம்னா என்ன சொல்லுங்களேன்? விக்கிரகம்னா என்ன நம்மளை பொறுத்த வரைக்கும்?
சிலை வச்சு வணங்குறதுன்னு நினைக்கிறோம்.
ஓகே, சில
ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்காத எதுவுமே விக்கிரகாராதனை தான். ஆண்டவரை முன்னிறுத்தாமல் எதை செய்தாலும் அது விக்கிரகாராதனை.
ஓகே, ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க. ஒன்று சிலை வழிபாடு, எந்த சொரூபமும் எது வைக்கிறது விக்கிரகம். இரண்டாவது ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய கணத்தை வேற யாருக்கு முதலாவதாக கொடுத்தாலும் அது விக்கிரகம்னு சொல்லியிருக்கீங்க. வேற யாராவது ஏதாவது பதில் வச்சிருக்கீங்களா?
தேவனுக்கு மீறி எது அன்பா நம்ம நேசிக்கிறோம் அது கூட விக்கிரகம்.
ஓகே, அது அந்த ரெண்டாவது பாயிண்டோட நம்ம கம்பைன் பண்ணிடலாம். சோ கடவுளை விட வேற யாராவது அதிகமா நேசிச்சாலும் எஸ் கரெக்ட், பொருளாசை ஒரு விக்கிரகாராதனை. எனக்கு இங்க இதுல சாட்ல பண்ணிருக்கீங்க, பொருளாசை விக்கிரகாராதனை கரெக்ட். வேற? ஓகே, 1 சாமுவேல் 15வது அதிகாரம் 23வது வசனத்துல வாசிச்சீங்கன்னா, முரட்டாட்டம் பண்ணுதல், பில்லி சூனியம் முரட்டாட்டம் பண்ணுதல் என்னும் விக்கிரகாராதனை அப்படின்னு இருக்கும். அப்படின்னா சில நேரம் நம்ம பிடிவாதமா இருக்கிறது, அப்புறம் அந்த ஜாதகம் பாக்குறது, பில்லி சூனிய காரியங்கள், இதெல்லாமே விக்கிரகம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுளை நம்பாம வேற ஒரு விஷயத்த நம்புறோம்ல. ஸோ I'm sorry, எனக்கு கொஞ்சம் தொண்டை பிரச்சனை, அதனாலதான் அப்படி இருக்கு. Please bear with me. So அதுவும் வந்து விக்கிரகம் தான், சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு இருக்கு, பொய் போதகம் பண்றதும் விக்கிரக ஆராதனை தான், சரிங்களா? இது யாரு முத முத பண்ணானா சாத்தான் பண்ணான் பரலோகத்துல.
ஆண்டவரை பற்றி தவறான விஷயத்த பரப்பி விட்டான் மற்ற எல்லா தூதர்கள் கிட்டையும். அதுல அதை நம்பின தூதர்கள் வந்து அவனோட சேர்ந்துகிட்டாங்க. சோ இப்படி விக்கிரக ஆராதனையில நம்ம இப்படி பல விஷயங்கள் சொல்றோம். மேபி நம்ம இன்னைக்கு ஒரு சிலையை வச்சு கும்பிடாம இருக்கலாம், சரிங்களா? ஆனா நம்ம கிட்ட பொருளாசை இல்லாம இருக்கா? நம்ம வந்து பிடிவாதம் இல்லாம இருக்கோமா? இல்ல கடவுளை நம்பாம வேற எதையாவது நம்பி செயல்படுறோமா? வேற மனுஷங்களை, நாசில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்ப கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றார். வேற ஏதாவது நம்ம நம்புறோமா? அல்லது கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய கணத்தை, குவாலிட்டி டைமை நம்ம வேற எதுக்காவது கொடுக்குறோமா? அப்ப இது எல்லாமே எதை குறிக்குது? பொருள் விக்கிரக ஆராதனை தான் குறிக்குது. இப்படிப்பட்ட சில நேரம் சில பேத்துக்கு வந்து பணம் விக்கிரகமா இருக்கு, சில பேத்துக்கு என்ன சொல்றது, கற்பனை விக்கிரகமா இருக்குது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. 1 சாமுவேல் 4வது அதிகாரத்துல பெலிஸ்தியர் மக்கள் கூட இஸ்ரவேல் மக்கள் போர் போவாங்க. அப்போ போர் போகும்போது 4000 பேர் இஸ்ரவேல் மக்கள் செத்து போயிடுவாங்க. ஐயோ என்ன நம்ம மக்கள் செத்து போயிட்டாங்களே, நம்ம போய் உடனே ஆசரிப்பு கூடாரத்துல இருக்கிற கற்பனை எடுத்துட்டு வந்து போருக்கிட்ட வைப்போம், போர் நடக்கிற இடத்துல நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு போய் அதை எடுத்துட்டு வந்து வச்சாங்க. ஆக்சுவலா அவங்க என்ன பண்ணிருக்கணும், கடவுள்கிட்ட கேட்டிருக்கணும், காட் நாங்க ஏன் வந்து இப்ப தோத்து போனோம், நாங்க உங்க பிள்ளைங்க தானே, எல்லாரையும் ஜெயிக்கிறதுக்காக தானே நாங்க இங்க இருக்கோம், நாங்க ஏன் தோத்து போனோம் அப்படின்னு கடவுள்கிட்ட போய் அவங்க விசாரிச்சிருக்கணும். எதுவுமே பண்ணல, அவங்க சுயமாவே முடிவெடுத்து கற்பனை இங்க வந்து இருந்துட்டாக்க நான் என்ன பண்ணிடலாம், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ இன்னைக்கு நிறைய பேரு கற்பனையை ஃபாலோ பண்ணிட்டா ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. கற்பனையை ஃபாலோ பண்றதுலயும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. எழுத்தின்படியே கற்பனை கை கொள்றது, விசுவாசத்தின்படி கற்பனை கை கொள்றது, ரெண்டுத்துக்கும் பயங்கர டிஃபரெண்ட் இருக்கு. அந்த எழுத்தின்படி கை கொள்றதுல நிறைய நேரம் நம்ம விழுந்துருவோம். இதுக்கு எக்ஸாம்பிள் தான் நம்மளுடைய ஆயக்காரன் பரிசேயன் ஓமை. பரிசேயன் வந்து எழுத்தின்படி கை கொண்ட ஒரு மகன். அப்போ அப்படி ஒருவேளை நம்ம கற்பனை கை கொண்டோம் அப்படின்னா நிஜமா நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது. சோ அது கற்பனை கூட நமக்கு விக்கிரகமா இருக்கு, ஊழியம் ஒரு விக்கிரகமா இருக்கு, பணம் ஒரு விக்கிரகமா இருக்கு, குடும்பம் ஒரு விக்கிரகமா இருக்கு, வேலை ஒரு விக்கிரகமா இருக்கு. இப்படி எந்த விக்கிரகமாவது என் இருதயத்துல இருக்கு அப்படின்னா என்னால என்ன பண்ண முடியாது, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்ன? குணமாற்றம். அந்த குணமாற்றத்தை என்னால பெற்றுக்கொள்ள முடியாது. சோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கிதியோன் அவருடைய மீட்பிற்கான வழியை, இஸ்ரவேல் மக்களை மீட்பதற்காக ஆண்டவர் தெரிந்து கொண்ட பாத்திரம் அந்த காலகட்டத்துல கிதியோன். அவர் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தாங்கிட்ட என்ன விக்கிரகம் இருக்கோ அதை என்ன பண்ணாரு, நிர்மூலமாக்கினார். இன்னைக்கு என்னுடைய குணங்கள் மாறணுமா, நான் ரட்சிக்கப்படணுமா, நான் இன்னொருத்தரை ரட்சிப்பிற்குள் வழிநடத்தணுமா, அப்ப நான் என்ன பண்ணணும், என்கிட்ட இருக்கிற விக்கிரகத்தை எடுத்து போடணும். அப்போ ஆண்டவர்கிட்ட முதல்ல ஜெபத்துல போகணும். ஆண்டவரே என்னுடைய விக்கிரகம் எதுன்னு நிறைய நேரம் என்னால புரிஞ்சுக்கவே முடியல, பிளீஸ் சொல்லுங்க, அந்த விக்கிரகத்தை என்கிட்ட இருந்து எடுத்து போடுங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட நம்மள ஒப்பு கொடுக்கணும். சோ இது வந்து கிதியோன் பண்ணார். சரி, கிதியோன் இதை பண்ணதுக்கு அப்புறமா ஆண்டவர் என்ன பண்றாங்கன்னா, இப்ப நீ மீதியான் கூட போய் நீ சண்டை போடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கிதியோன் ஆண்டவர் சொல்றாங்க, ஓகே எத்தனை பேர் போருக்கு போறதுக்கு ரெடியா இருக்காங்களோ அவங்களை கூப்பிடுன்றாங்க. எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தோம்னா 32,000 பேர் இருக்காங்க. சரிங்களா? 32,000 பேர். 32,000 பேர்ல ஆண்டவர் சொல்றாரு, யாருக்கெல்லாம் பயமா இருக்கோ, யாருக்கெல்லாம் வந்து இதை போய் பண்ண முடியாதுன்னு தோணுதோ அவங்க எல்லாம் போயிடுங்க அப்படின்றாங்க. சரிங்களா? எத்தனை பேர் போனாங்க? எத்தனை பேர் போனாங்க உங்களுக்கு தெரியுமா?
10,000 பேர்.
இல்லையே,
20,000 பேர் போயிட்டாங்க.
22,000 பேர் போயிட்டாங்க. சரிங்களா? 22,000 பேர் போயிட்டாங்க. மீதி இப்ப எத்தனை பேர் இருக்காங்க? 10,000 பேர் இருக்காங்க. ஆண்டவர் சொல்றாங்க, இப்ப ஆக்சுவலா இவங்க யாரு கூட போய் போர் செய்ய போறாங்களோ அவங்களோட எண்ணிக்கை 1,40,000 பேர் அந்த அளவுக்கு இருக்காங்க. அவங்கள கம்பேர் பண்றப்ப இந்த 32,000 பேரே கம்மிதான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, யாரெல்லாம் பயமா இருக்கோ போங்க அப்படின்னு 22,000 பேர் போயிட்டாங்க. இப்ப இருக்கிற மீதி 10,000 பேருமே கம்மிதான். கிதியோன் மனசுல அப்படித்தானே தோணுது, என்னடா கம்மியா இருக்காங்களே அப்படின்னு தான் தோணுது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஆக்சுவலா இன்னும் அதிகமா இருக்காங்கப்பா, நீங்க வந்து போய் ஜெயிச்சு நாங்க தான் போய் ஜெயிச்சுட்டோம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க, அப்படிலாம் வேண்டாம், இந்த 10,000 இன்னும் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு பிளான சொல்றாருங்க. ரொம்ப சிம்பிள் பிளான். சரிங்களா? யாரெல்லாம் தண்ணி குடிக்க சொல்றாரு, போற வழியில ஒரு ஆறு இருக்கு, தண்ணி குடிக்க சொல்றாரு. யாரெல்லாம் தன்னுடைய கரத்திலே அப்படியே எடுத்து குடிச்சுக்கிட்டே போறாங்களோ அவங்க ஒரு குரூப்பாவும், யாரெல்லாம் முட்டி போட்டு குடிக்கிறாங்களோ அவங்க ஒரு குரூப்பாவும் பிரிக்க சொல்றாரு. சோ நீங்க சொல்லுங்க, ஆண்டவர் யார வந்து சூஸ் பண்ணாரு?
நக்கி குடித்த பிள்ளைகளை.
அதான் நான் சொன்ன எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன். எடுத்துட்டு இப்படி குடிச்சுட்டே போனவங்கள சொல்றாரா, கீழே குனிஞ்சு எடுத்து குடிச்சவங்கள சொல்றாரா?
எடுத்துக்கிட்டு குடிச்சிட்டே போனவங்கள.
எஸ், எடுத்துட்டு குடிச்சிட்டே போனவங்க 300 பேரு. மீதி இருந்தவங்க எல்லாம் எவ்வளோ? 9,700, சாரி 9,700 பேர். இந்த 9,700 பேரையும் நீ போப்பான்னு சொல்லிட்டாங்க. மீதி இருக்கிற 300 பேரை மட்டும் போருக்கு போனா போதும்ட்டாங்க. இதுல நமக்கு ஒரு பெரிய பாடம். சரிங்களா? ஆண்டவர் ஒரு டெஸ்ட் வச்சார். சரியா? ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாரு முடியாதவங்களா போங்கன்ட்டார். சரியா? செகண்ட் ஒரு டெஸ்ட் வச்சாரு ஃபில்டர் பண்றதுக்கு. அது என்ன டெஸ்ட் அப்படின்னா, நம்ம பார்த்தோம் எப்படி தண்ணி குடிக்கணும்னு. இதுல என்ன ஒரு கிரேட் லெசன் அப்படின்னா, முற்பிதாக்களும் தீர்க்கதரிசிகளும் புத்தகத்துல ஆண்டவர் எழுதியிருக்காங்க, மிக எளிய முறைகள்ல தான் குணம் சோதிக்கப்படுமா. சரிங்களா? என் குணம் மிக எளிய முறையில் சோதிக்கப்படும். இதை நான் படிச்சப்ப புரிஞ்சுக்கிறதுக்கு நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, மிக எளிய முறையில் குணம் சோதிக்கப்படுகிறது. நான் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு என் குணம் எப்படின்னா, என் வீட்டுல வச்சுக்கோங்களேன், என் வீட்டுல என்னுடைய கோபம் எப்படி இருக்கு, ஒரு சின்ன சூழ்நிலை வரும்போது நான் பொய் சொல்லிடுறேனா, ஒரு நன்மை எனக்கு கிடைக்கும் போது, ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும் போது பெருமை வந்து என்னை ஆட்கொள்ளுதா, இப்போ இது எல்லாமே எனக்கு ஏற்படுற அன்றாட வாழ்க்கையில எனக்கு ஏற்கப்படுற ஒரு விஷயம். ஒரு சாப்பாடு நல்லா செஞ்சிருக்கேன், நீ சூப்பரா சமைக்கிறீங்க அப்படின்னு 4 பேர் சொல்றாங்க அப்படின்னா என் மனசு உடனே என்ன நினைக்குது? கடவுளை நினைச்சு நன்றி சொல்லுதா, இல்ல என்ன அடிச்சுக்க ஆள் கிடையாது, இது ஒரு சாதாரண விஷயம் தானே. இப்படியே படிப்படியா படிப்படியாதான் ஒவ்வொரு விஷயத்திலையும் என்னுடைய வாழ்க்கையில பெருமை வந்து என்னைய வந்து ஆட்கொள்ளும். அப்ப வீட்டுல, வெளியில, சபையில, ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில, எல்லா இடத்துலயும் என்னுடைய குணம் எப்படி இருக்கு? ஏன்னா ஆண்டவர் சொல்றாங்க, மிக எளிய முறையில் குணம் சோதிக்கப்படுகிறது. யாரையும் போய் நீங்க இதை செய்யுங்க அதை செய்யுங்க, யாராவது எனக்கு பல்ட்டி அடிச்சு காட்டுங்க, லாங் ஜம்ப் பண்ணி காட்டுங்க, அன்னைக்கு ஆண்டவர் யார்ட்டையும் சொல்லல. தண்ணி குடினாரு, அவ்வளவுதான். அந்த தண்ணி குடிக்கிறதுல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டார். அப்போ அன்றாட வாழ்க்கையில என் குணம் நிச்சயமாக சோதிக்கப்படுகிறது அப்படின்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நான் பேசுற பேச்சு, நான் பாக்குற பார்வை, நானு ஒரு விஷயத்தை கையாளும் முறை, இது எல்லாத்தையுமே பரலோகம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. எல்லாமே எனக்கு என்னுடைய கேரக்டர் எப்படி இருக்குன்றத ஃபில்டர் பண்றாங்க அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ யாரோ வீட்டுல கேமரா இருக்கு, சரிங்களா? அந்த கேமரால நம்ம என்ன பண்ணாலும் தெரியும், சரிங்களா? அப்ப நம்ம எப்படி இருப்போம்? ஒரு வேலை செய்யற இடத்துல கேமரா இருக்கு, நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் எப்படி இருப்பேன்? எவ்வளோ அலர்ட்டா இருப்பேன். அந்த கேமரா முன்னாடி நான் தப்பு பண்ணிடக்கூடாது, ஏன்னா நான் ரொம்ப நல்லவன், நான் தப்பு பண்ணிடக்கூடாது, கரெக்டா பேசணும், கரெக்டா பண்ணணும், சிரிக்க கூடாது, ஒர்க்ல கவனமா இருக்கணும், ஏன்னா என் மேனேஜர் என்ன பாக்குறாங்க, யாருனாலும் இதை பார்த்து சொல்லிடுவாங்க அப்படின்னு இருக்கும்ல. அப்ப பூமியில இருக்கிற இந்த பொல்லாத மனுஷர்கள்கிட்டயே நம்ம வேலை பார்க்கும் போதே நம்ம இப்படி இருக்கிறோம்னா, பரலோகத்தின் தேவன் கிட்ட அவருடைய கண்கள் எப்பொழுதும் இந்த பூமியில உலாவி கொண்டிருக்கிறது, நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதுங்கும் போது நான் எப்படி இருக்கணும்? அப்போ அங்க பயந்து போய் செய்யறோம்ல, ஒரு மேனேஜர் கிட்ட பயந்து போய் சம்பளம் வாங்குறோம், பயந்து போய் அவரு எதுவும் நினைச்சிடக்கூடாதுன்னு உண்மையா இருக்கிறோம். இப்ப பரலோகத்தின் தேவன் என்ன பார்த்துட்டு இருக்காருங்கும் போது இந்த பூமியில நம்ம எப்படி இருக்கணும்? அன்பின் நிமித்தமாக கடவுளுக்கு நம்ம உண்மையா இருக்கணும். அன்பின் நிமித்தமாக என் தேவன் என்னை பரலோகத்துல இருந்து பார்க்கும்போது, என் உள்ளங்கையில இருந்து அவர் என்னை பார்க்கும்போது, அவர் முகத்துல சிரிப்பு வரணும். அந்த மாதிரியான லைஃப் எனக்கு இருக்கணும், சரிங்களா? நான் ஒரு இந்த முற்பிதாக்களின் தீர்க்கதரிசன புத்தகத்துல நான் படிச்சிருக்கேன். ஆண்டவர் நம்ம சின்ன விஷயத்துல உண்மையா இருக்கும்போது கூட ஸ்மைல் பண்றாராம், சரிங்களா? நம்ம ஒரு சிறு விஷயத்துல உண்மையா இருக்கும்போது காட் வந்து ஸ்மைல் பண்றாங்களாம். அப்போ நான் எப்பவுமே உண்மையா இருந்தேனா, எப்பவுமே நான் பயத்தின் ஆவி இல்லாமல் பயபக்தியின் ஆவியோடு ஆண்டவர்கிட்ட நான் எப்பவுமே இந்த உலகத்துல நான் நடக்கும்போது ஆண்டவருக்கு என்ன நினைச்சு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ல. அப்படிப்பட்ட ஒரு பிள்ளைகளா நம்ம இருக்கணும். சோ நம்மளுடைய குணங்களும் எளிய முறையில் சோதிக்கப்படுகிறதுன்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கோம். இந்த ஒரு வாக்கியத்தை ஞாபகம் வச்சிருக்கும் போது ஒருத்தர்கிட்ட பேசும்போது, ஏசப்பா நான் நன்மையான வார்த்தைகளை பேசணும், நல்ல டோன்ல பேசணும், என் வார்த்தை வாய்ஸே வந்து ஒரு நல்ல டோன்ல இருக்கணும்.
என்னுடைய முக பாவனைகள் அன்பு மிகுந்ததா இருக்கணும். இது எல்லாம் நிறைந்ததுதான் கடவுள். அவரை வெளிப்படுத்தணும் அப்படின்னா நாமளும் அப்படிதான் இருக்கணும்ன்றத நம்ம ஆண்டவர்கிட்ட போய் கேட்டு பெற்றுக்கொள்ளணும். இதெல்லாம் படிப்படியா படிப்படியா கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம வளர்ந்து வரும்போது நிச்சயமா ஒரு பூரணமான ஒரு நிலைக்கு வருவோம். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, நான் பூரண சற்குணரா இருக்கிறது போல நீங்களும் எப்படி இருக்கணும், பூரண சற்குணரா இருக்கணும்னு சொல்லி நம்ம பாக்குறோம். ஓகே, சோ இதெல்லாம் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப வந்து ஆண்டவர் என்ன சொல்றாரு, இந்த 300 பேரை வச்சுட்டு நீ போய் நீ மீதியானவர்களை ஜெயிச்சிரு அப்படின்றாரு. ஆனாலும் ஆண்டவர் உடனே என்ன பண்றாரு தெரியுங்களா? நியாயாதிபதிகள் 7வது அதிகாரத்துல 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் 7வது அதிகாரம் 9வது வசனம். அன்று ராத்திரி கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து அந்த சேனையினிடத்திற்கு போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். நீ எந்திரிச்சு போ, 300 பேரை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் நீ எந்திரிச்சு போ, உனக்கு நான் ஒப்பு கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 10வது வசனம் பாருங்களேன். போக பயப்பட்டாயானால் முதல் நீயும் உன் வேலைக்காரனாகிய பூராவும் சேனையினிடத்திற்கு போய். அப்ப பாருங்க, கிதியோன் மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா, இன்னமும் ஒரு பயம் இருக்கு. என்ன பயம்? ஐயோ 300 பேரை வச்சு நான் எப்படி போறது அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. ஆனா அதுக்காக அவர் கடவுளை நம்பாம கிடையாது, அவர் நம்புறாரு. ஆனாலும் ஒரு மனுஷிகத்துல அவருக்கு ஒரு பயம் இருக்கும்ல, 300 பேரை வச்சுட்டு எப்படி ஒரு போருக்கு போறது அப்படின்ற ஒரு பயம். அப்ப ஆண்டவர் அந்த எமோஷனை கூட புரிஞ்சுக்கிறாங்க. சோ இந்த உலகத்துல நம்ம கடவுளுக்குள்ள வளரும் போது நமக்கு ஏற்படுகிற சில பயங்கள், சில இந்த மாதிரியான ஒரு முன்னோக்கி போகாத ஒரு தன்மையை கடவுள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான காரியத்தையும் சரி செய்வரா இருக்கிறார். அப்ப ஆண்டவர் இங்க என்ன பண்றாரு அப்படின்னா, நீ பயப்பட்டனா நீ போய் அந்த சேனைக்கு பக்கத்துல பேசிட்டு இருப்பாங்க, நீ போய் அதை கேளு அப்படின்னு சொல்றாரு. அப்போ கிதியோன் வந்து அதையும் செய்யறாரு. அப்ப ஆண்டவருக்கு தெரியும், கிதியோன் ஒரு விஷயத்த சொன்னா செய்வாரு அப்படின்னு ஆண்டவருக்கு தெரியும். இன்னைக்கு நம்மளை பார்த்தா ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தர் பேரையும் பார்த்தா, இவங்க கிட்ட நான் ஏதாவது சொன்னேன்னா இவங்க செய்வாங்க, அவங்க பயந்தாலும் கூட அவங்களுக்கு அதை சரி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பை நான் கொடுத்தேன்னா அதையும் பயன்படுத்திக்குவாங்க அப்படின்னு ஆண்டவர் நம்மளை பார்த்து நினைக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கிறோமா? இல்ல இன்னும் ஆண்டவர் வந்து என்கிட்ட பேச முடியாத அளவுக்கு நான் தூரத்துல இருக்கேனா அப்படின்னு சொல்லி நம்மளை நம்ம கேள்வி கேட்போம். ஆனா அன்னைக்கு ஆண்டவர் கிதியோனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். உனக்கு பயமா இருக்கா, சரி போ, போய் அங்க போய் பேசு. அதெல்லாம் நல்லா இருக்குல்ல யோசிச்சு பாக்குறப்ப. ஒருவேளை நமக்கு பயமா இருக்கா, எதையாவது நமக்கு கஷ்டமா இருக்கா, ஆண்டவர்கிட்ட போய் சொல்லலாம். ஆண்டவரே எனக்கு ஆக்சுவலா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இந்த இடத்துல அவர் சொல்லவே இல்லை, ஆண்டவர் புரிஞ்சுக்கிட்டார். சரிங்களா? அந்த மாதிரி நம்மளையும் ஆண்டவர் புரிஞ்சு நமக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகளை கொடுப்பார். அதுக்கப்புறம் அங்க போய் பேசிட்டு இருந்தது கேட்டதுக்கு அப்புறம் கிதியோனுக்கு இன்னும் அதிக நம்பிக்கை வந்துருச்சு, பயமெல்லாம் போயிடுச்சு. பயமுள்ள ஆவியெல்லாம் போய் அன்பும் பலமும் உள்ள ஆவி கிதியோனுக்கு வந்துருச்சு. இப்ப கிதியோன் வந்து ஒரு பிளான் போடுறாரு கடவுள் சொன்ன மாதிரியே. இதுதான் இங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம்.
ஒரு பானை எடுத்துட்டு போகணும், அந்த பானைக்குள்ள தீவெட்டி இருக்கணும், ஒரு எக்காலம் எடுத்துட்டு போகணும். இந்த 3 இன்ஸ்ட்ருமெண்ட் தான் அவங்க கொண்டுட்டு போகணும். போருக்கு என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் கொண்டுட்டு போவாங்க? கத்தி கொண்டுட்டு போவாங்க, வாள் கொண்டுட்டு போவாங்க, குதிரைப்படை, யானைப்படை, இந்த மாதிரி நிறைய படைகள் இருக்கும். இங்க எதுவுமே கிடையாது. மூணே மூணு விஷயம்தான்: எக்காலம், சட்டி, சட்டிக்குள்ள தீவெட்டி. இது 3 தான் கொண்டுட்டு போறாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவா இந்த சட்டி யாரை குறிக்குது அப்படின்னா, சட்டி யாரை குறிக்குது? மண்பாண்டம் யாரை குறிக்குது? மண்பானை
மண்பானை நம்மளதான் குறிக்குது.
நம்மளை குறிக்குது. சரி, ஓகே. எக்காலம் பொதுவா எதை குறிக்கும்? பொதுவா எக்காலம் அப்படின்னா எதை பத்தி?
வெற்றி, போர்.
ஓகே, நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்றேன். எக்காலம் எங்கெல்லாம் யூஸ் பண்ணது உங்களுக்கு ஞாபகம் வருதா? ஏதாவது ஒண்ணு ஞாபகம், ஒரு சம்பவம் ஞாபகம் வருதா எக்காலம் யூஸ் பண்றது?
பண்டிகை காலங்களில,
எரிகோ மதில்.
இந்த எரிகோ மதில இடிக்கும் போது எக்காலம்.
Very good. எரிகோ மதில சுத்தி வந்துட்டு எக்காலம் ஊதுனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? எல்லாரும் என்ன பண்ணணும்? ஆர்ப்பரிக்கணும். அந்த எரிகோ மதில் விடும். அப்ப எக்காலம் என்ன அப்படின்னா, டு சே சம் நியூஸ், ஒரு செய்தியை அறிவிப்பதற்காக பயன்படுத்துறது எக்காலம். அதுக்கப்புறம் உள்ள மற்ற அதிகாரத்துல லேவியராகமம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா, மூப்பர்கள் எக்காலம் ஊதுணும்பாங்க. அப்படி ஊதுனாக்க மக்கள் கடந்து போகணும். அடுத்தடுத்து பாளையம் இறங்குறாங்கல்ல அவங்க வனாந்திர அனுபவத்துல, அப்ப அவங்க போகணும். அப்போ எக்காலம் என்பது ஒரு செய்தியை அறிவிக்கிறது. அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, எக்கால பண்டிகைன்னு ஒண்ணு வச்சிருக்காரு, எக்கால சத்தமிடுன்னு ஒண்ணு ஏசாயா சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா, சுவிசேஷம் சொல்றதையும் குறிக்கும் அது, சரிங்களா? சோ அப்ப எக்காலம்னா ஒன் லைன்ல சொல்லணும்னா ஒரு செய்தியை அறிவிப்பது, சரிங்களா? ஓகே. மண்பாண்டம் நம்மன்னு சொல்லிட்டோம். இந்த தீவெட்டி எதை குறிக்குது?
கர்த்தருடைய வசனம்,
லைட், வெளிச்சம், சத்தியம், சரிங்களா? அப்ப பாருங்க, ஆண்டவருடைய வெளிச்சம், ஆண்டவரே நானே வெளிச்சமா இருக்கேன்னு சொல்றாரு. அவரை வெளிப்படுத்தணும்னா மண்பாண்டமாகிய நாம உடைக்கப்படணும். நம்மளுடைய சுயம், நம்மளுடைய விஷயங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு நமக்குள்ள மண்பாண்டத்துக்குள்ள இருக்கிற வெளிச்சம் இப்போது பிரகாசமாகும். நான் நானாவே இருந்தேன்னா என்னில் இயேசு கிறிஸ்துவை பார்க்க முடியாது. நான் உடைக்கப்பட்டு பாவத்துக்கு மரித்து தேவனால நான் உயிர்ப்பிக்கும் போது என் மனதளவுல விசுவாசத்தின் அடிப்படையில என்னிலிருந்து வரக்கூடிய வெளிச்சத்தை எல்லாரும் பார்க்க முடியும், சரிங்களா? அதுதான் இந்த 3 விஷயமும் இருக்கு. சோ இவங்க எல்லாரும் அதை அங்க எடுத்துட்டு போகணும். 300 பேரும் எடுத்துட்டு போய் அந்த சேனைய சுத்தி நிக்கும் போது கிதியோன் சொல்றாரு, மண்பாண்டத்தை ஒட அப்படின்றார். மண்பாண்டத்தை உடத்தோன்னா அங்க என்ன தெரியுது? தீவெட்டி தெரியுது. சோ இருட்டுல 300 லைட்டும் அந்த இடத்துல தெரியறப்ப அவங்க எக்காலமும் ஊதுறாங்க. சோ சத்தம் இது எல்லாம் அவங்க காதுகளுக்கு ரொம்ப இரைச்சல் போல இருக்கு. ஒருத்தர ஒருத்தர் வெட்டிக்கிறாங்க. வெட்டிட்டு அன்னைக்கு யாருக்கு வெற்றி கிடைக்குது அப்படின்னா கிதியோனுக்கும் ஆண்டோட பிள்ளைகளுக்கும் தான் வெற்றி கிடைக்குது, அவங்க கூட இருந்தவங்களுக்கும். சோ இந்த இடத்துல இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கர்த்தரின் பட்டயம், கிதியோனின் பட்டயம், கர்த்தரின் பட்டயம் அப்படின்னு சொல்லி அவங்க கத்துறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க. இப்ப எனக்கு கேள்வி, இங்க பட்டயமே இல்ல, ஆனா என்ன இவங்க பட்டயம்னு சொல்றாங்க?
வெளிச்சத்தை தான்.
கர்த்தருடைய பட்டயம், கிதியோனுடைய பட்டயம். புரியல.
அந்த விளக்க தான் சொல்றாங்க. அதுதான் அவருடைய வார்த்தை வெளிச்சம்.
ஓகே, நான் யோசிச்சேன்.
தேவனுடைய வசனம்.
Correct correct correct. அப்ப பாருங்க, எது இந்த இடத்துல கர்த்தரின் பட்டயம் கிதியோனின் பட்டயம்னா, கர்த்தர் என்ன சொன்னாரோ அந்த வார்த்தைய, நீ இதை எடுத்துட்டு போ, இதை எடுத்துட்டு போ, இப்படி பண்ணு, இவங்க போதும், இதை பண்ணு அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையை நம்பின, அந்த கர்த்தருடைய வார்த்தையை நம்பின கிதியோன், கிதியோனுடைய வார்த்தையை நம்பின அந்த 300 பேர், இவர்கள் மூலமாக அன்னைக்கு இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு ரட்சிப்பு மீதியானர்களிடத்திலிருந்து கிடைத்தது. சரிங்களா? அவர்களை தோற்கடித்தார்கள். அப்போ பட்டயம் என்பது இந்த இடத்துல என்னன்னா ஆண்டவருடைய வார்த்தை. நீங்களா சொன்ன மாதிரியே தான் ஆண்டவருடைய வார்த்தை. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தைய நம்ம அப்படியே நம்புறோமா? நிறைய நேரம் நம்ம நம்புறது கிடையாது. சரிங்களா? இவங்க மட்டும் இல்ல, எரிகோ சம்பவத்தையும் இந்த இடத்துல நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். சுத்தி வாங்கன்றாங்க, ஊரே பரிகசிச்சிருக்கோம் அவங்கள. எரிகோ மக்கள்லாம் மதில இருந்து நின்னு பார்த்திருப்பாங்க, என்னடா பண்றாங்க இவங்க, சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க டெய்லி ஒரு தடவையா. அப்புறம் 7 தடவை இத்தனை நாள் சுத்தி இப்ப என்ன நடந்துச்சு, இப்ப மறுபடியும் 7 தடவை வேற சுத்துறாங்கன்னு எல்லாரும் பரிகசிச்சிருப்பாங்க. ஏன் அந்த மக்களுக்கே கூட தோணிருக்கலாம், ஆனா அவங்களுக்கு தோணல. ஏன்னா அவங்க சுத்தி வந்ததை பார்த்தா அவங்க விசுவாசமா தான் சுத்தி வந்தாங்க. அப்ப அவங்க எதை நம்பினாங்க? ஆண்டவருடைய வார்த்தையை நம்பினாங்க. ஆனா இவங்க சுத்தி வந்ததுனாலதான் விழுந்துச்சா அப்படின்னா அவங்க ஆண்டவருடைய வார்த்தையை நம்பினதுனாலதான் அது நடந்துச்சு. சோ இந்த இடத்துல விசுவாசம் ரொம்ப முக்கியம். எது மேல விசுவாசம்? ஆண்டவருடைய வார்த்தையின் மேல விசுவாசம். அப்ப பாருங்க, கிதியோனோட அதுக்கப்புறம் வெற்றி கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் கிதியோனோட சம்பவங்கள் வேற மாதிரி, அது நம்ம படிக்கலாம் அடுத்தடுத்துள்ள அதிகாரத்துல. சோ ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு என்ன பாடம் கத்துத்தராங்கன்னா, நான் கடவுளிலிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை, விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் முதலாவது என் இருதயத்துல இருக்கிற விக்கிரகத்தை நான் நீக்க வேண்டும். அதுக்கு முதல்ல ஆண்டவர்கிட்ட ஓடணும். ஆண்டவரே, நிறைய நேரம் என் விக்கிரகம் என்னன்னே தெரியல, என் விக்கிரகத்தை எனக்கு காட்டுங்க, அதை எடுத்தும் போடுங்க அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இரண்டாவது, ஒருவேளை எனக்குள்ளாக பயம் இருக்கு, எனக்குள்ளாக வேற ஏதாவது ஒரு ஒரு கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னா அத ஆண்டவர்கிட்ட நம்ம பேசலாம், வழக்காடலாம், ஆண்டவர்கிட்ட சொல்லலாம். ஆண்டவர் நம்மளை புரிஞ்சுக்கிற தேவன், நமக்கு ஏற்றார் போல அந்த காரியத்தை இன்னும் ஒரு படி மேல போய் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அததான் ஆண்டவர் கிதியோனுக்கு பண்ணார். மூன்றாவதாக, அவங்க பட்டயமே எடுத்துட்டு போல, அவங்களோட பட்டயமே ஆண்டவருடைய வார்த்தை தான். அந்த வார்த்தைய நம்பி போனாங்க. நம்மளும் ஆண்டவரோட வார்த்தைய நம்பணும். நான்காவதாக, அதுல சொல்லப்பட்ட அந்த 3 வெப்பன்ஸ், போருக்கான ஆயுதம் என்ன எடுத்துட்டு போனாங்கன்னா எக்காளம், மண்பாண்டம், தீவட்டி. அதே போலவே நாமளும் மண்பாண்டம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய சுயம், நம்மளுடைய பாவம், நம்மளுடைய பாவ வாழ்க்கை, பழைய மனுஷன் எல்லாரும் உடைக்கப்பட்டு நம்மளிருந்து ஆண்டவருடைய சத்தியம் வெளிப்பட்டு அதை இந்த உலகம் ஃபுல்லா நம்ம என்ன பண்ணணும், சுவிசேஷமா எக்காலத்தை ஊதி அறிவிப்பது போல அறிவிக்கணும். அதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் அப்படின்றத இந்த பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. சோ இயேசு கிறிஸ்து நமக்கு வேதத்துல உள்ள ஒவ்வொரு காரியத்திலையும் நமக்கு என்ன கத்துக்கணும், நம்ம பர்சனலா என்ன கத்துக்கணும்ன்றதான் வச்சிருக்காரு. அந்த கண்ணோட்டத்தோட நம்ம வேதத்தை வாசிக்கும் போது நிறைய காரியங்களை நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ யோசிப்போம், நம்ம விக்கிரகம் என்னன்னு தேடுவோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை நம்ம யோசிப்போம். நிச்சயமா ஆண்டவர் நம்மளிருந்தும் கிறிஸ்துவனுடைய குணம் வெளிப்பட அவர் ஒர்க் பண்ணிட்டே தான் இருக்கார். நம்ம தான் ஆண்டவருக்கு ஈல்டு பண்ணணும், நம்ம தான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். அப்படிப்பட்ட காரியத்தை தேவன் தாமே நமக்கு தருவாராக. ஆமென்.
ஆமென். சகோதரி Selvi sister, Selvi Charles sister, Selvi Charles sister, நீங்க ஜெபம் பண்ணி இந்த கூட்டத்தை முடிவு செய்யுங்க சிஸ்டர்.
மைக் ஆன் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஓகே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்துல தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்டோம். நம்மளுடைய காரியங்களை தேவனிடத்துல ஒப்பு கொடுத்து தேவனுக்கு அர்ப்பணிக்கும் போது இந்த கிதியோனுடைய வாழ்க்கையை போல நம்முடைய வாழ்க்கை.